கேட்குறீங்களா? ஓகே மக்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரைட் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி சண்டே. சண்டே என்ன ஸ்பெஷல்? என்ன ஸ்பெஷல்னா என்ன வாங்குறதே தெரில. சண்டே சண்டே வந்துட்டு தான் இருக்குது. சண்டையா சண்டை வருதோ இல்லையோ, ஆனால் நம்ம வீட்டில் சண்டை நடந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா என்ன வாங்குறது தெரில, அது வாங்குறதா இது வாங்குறதான்னு. ஆக மொத்தம் ஏதோ ஒன்று வாங்குன்ட்டு மீன் வாங்குங்க. முடிஞ்ச அளவு எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள், மீன் வாங்குங்க. ஏன்னா மீனில் தான் நிறையா வகை மீன் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சிக்கன் சாப்பிட்டிங்கன்னா அது வந்து உடம்புக்கு பிரச்சனையாகும், சூடு நிறைய பிரச்சனை இருக்குது. மட்டன் சாப்பிட்றவங்களுக்கு குளிர்ச்சியும் இருக்குது. சில பேர் செட் ஆகும், சில பேர் சேராது, குளிர்ச்சி இருக்கும். ஆனால் மீன் வந்து பொறுத்து பார்த்துட்டிங்கன்னா மீனில் ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் முடிஞ்சளவு மீன் சாப்பிடுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது மீன். அது வந்து வறுத்து சாப்பிட்றதோட வறுத்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வச்சு சாப்பிட்ற மீன் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். எனக்கு மீனுனா ரொம்ப ரொம்ப உயிர் மக்களே. அதனால தான் இன்றைக்கி நானும் ஒரு முடிவு பண்ணிட்டேன். நீட்டாக போகிறேன், உங்கள் எங்கள் கணபதியில் இருக்கிற மீன் கடை, அந்த கடைக்கு தான் போகிறேன். போய் நான் வந்து என்ன வாங்க போகிறேன்னா மீன் வாங்க போகிறேன். அந்த கடையில் தான் நான் மீன் வாங்க போகிறேன். வாங்க போய் மீன் வாங்கிட்டு வரலாம். நானும் என் பா எங்கள் பாப்பா தான் நானும் ரெண்டு தான் போகிறோம். நாங்கள் போய் மீன் வாங்கிட்டு வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த கடையில் வந்து மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மக்களே. நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். கீழே கீழே கொடுக்குறேன் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். அந்த சேனலில் போய் பாருங்கள். அந்த மீன் கடையோட ஃபுல் கடையும் நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன் பாருங்கள். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முடிஞ்சளவு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை வீடியோ ஃபுல் வீடியோ போட்டிருப்பேன். மீனெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரேட்டு கம்மியாக இருக்கும் மக்களே. ஒன்றும் இல்லை, நான் வாங்கிட்டு வந்துட்டு அதோட பில்லை காட்டுறேன் பாருங்கள். என்ன மீன் என்ன ரேட்டுன்னு காட்டுறேன் பாருங்கள். நான் என்ன மீன் வாங்குறேன் என்ன ரேட்டுன்னு காட்டுறேன் பாருங்கள் மக்களே. ரொம்ப ரொம்ப சீப்பு மக்களே. இப்படி வாங்கிட்டு போயிடலாம். நீங்கள் போய் வேறு கடையில் வாங்கி அது இதுன்னு பண்ணிகிட்டு இருக்கணும். அதுவும் இல்லாமல் உக்கடத்துக்கு போய் வாங்கலாம். உக்கடத்தில் போய் வாங்கினா ரேட்டு கம்மி. எங்கள் நாங்கள் இருக்கிறது கணபதி, நாங்கள் போய் உக்கடத்துக்கு வாங்கினா ரேட்டு கம்மியாக கிடைக்கும். அங்கேயும் சீப்பாக கிடைக்கும். ஆனால் வெட்டுறக்கு முப்பது ரூபா கேட்குறாங்க மக்களே. வெட்டுறக்கு முப்பது ரூபா கொடுத்து வாங்கி எல்லாம் பண்ணுறதுக்கு எல்லாம் ஒன்று தான். அங்கே உக்கடத்து பக்கமாக இருக்கிறவங்க போய் வாங்கிட்டு வர்றதுக்கு பக்கம் கம்மியாக இருக்கும் ரேட்டு. ஆனால் நாங்கள் கணபதியிலேருந்து போய் போயிட்டு வர்றதுக்கு பெட்ரோலுக்கு இரநூறுவா நூறுரூவா அடிக்கணும். பெட்ரோலு பெட்ரோல் அடிச்சுட்டு போய் வாங்கிட்டு வரக்குள்ள எங்களால் முடியாது, டயர்டாயிரும். ஏன்னா உக்கடம் போயிட்டு வரக்குள்ளே டயர்டாயிரும். எங்கள் வீட்டில் குழந்தைங்களா ஒரு குறும்புன்னு ஆரம்பிச்சிருவாங்க, சரியான குறும்பு. அதனால தான் சரி நம்ம கடையை பக்கமாகவே இருக்குது, இங்கேயே வாங்கிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கட்லா வந்து நூற்றி எண்பது ரூபாவாமா, வாவல் நூற்றி எண்பது ரூபாவாமா, ஜிலேபி நூற்றி நாற்பது ரூபான்னாங்க. அம்மா வந்து தெரிஞ்சவங்களுக்கு நண்டு வாங்குறதுக்காக போயிருந்தாங்க. அப்போ விசாரித்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க இந்த மாதிரி ரேட்டு கம்மியாக இருக்குன்னு. ஓகேவா, நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலான்ட்டு கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா வெட்டுறக்கு வந்து ஃப்ரீ, நம்ம வெட்டுறக்கு வந்து காசு ஒரு ரூபா கூட தர வேண்டியதில்லை. அதனால் மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறனால தான் நான் அங்கே போய் வாங்குகிறேன். வாங்க மக்களே, வாங்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அங்கே போய் நான் வீடியோ எடுக்க முடியாது, சும்மா மீன் சும்மா மேலாப்பில் காட்டுறேன் என்னென்ன மீன் இருக்குன்னு. அது மட்டும் பாருங்கள், நான் வாங்கிட்டு வந்து காட்டுறேன் என்ன மீன் வாங்கியிருக்கிறேன்னு. ஓகே மக்களே, முடிஞ்சால் இந்த கடைக்கு போய் விசிட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, அதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே மக்களே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே பாருங்கள், மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ தான் வந்தோம். வாங்க என்னென்ன மீன் வாங்கியிருக்குன்னு காட்டுறேன். மீன் நான் அதுக்கு முன்னாடி போட்டிருப்பேன், அங்கே அதிகமாக வீடியோ எடுக்க முடியல, சும்மா மேலாப்பில் போட்டிருப்பேன் பாருங்கள். ஓகே, இந்த மீன் கடையோட ஃபுல் வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இது எங்கே இருக்குது ஏது எல்லாம் போட்டிருப்பேன். அதுக்கு இந்த வீடியோவை பாருங்கள். இதோ மேலே இங்கே கொடுக்குறேன் பாருங்கள், இந்த வீடியோவை போய் பாருங்கள், சர்ச் பண்ணி பாருங்கள். ஓகே மக்களே, வாங்க நம்ம மீன் என்னென்ன மீன் வாங்கிக்கணும்னு பார்க்கலாம். மக்களே இங்கே பாருங்கள், இதோ இன்றைக்கி ரோகு வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மீன். நீங்கள் நம்புவீங்களா மாட்டீங்களான்னு தெரில. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இது வந்து ரோகு ஒரு கிலோ. அப்புறம் வாவல் மீன். என் குழந்தைங்களுக்கு வந்து முள் இல்லாமல் சாப்பிடுவாங்க, அதனால தான் நான் பாறை மீன், பாறைனா வாவல் மீன் சொல்லுவாங்க எங்கள் ஊரில். சில ஊரில் பாறைங்கிறாங்க, நம்ம ஊரில் வாவல்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். அழகாக நீட்டாக வெட்டி கொடுத்துட்றாங்க, வெட்டுறதுக்கெல்லாம் ஃப்ரீ தான் பாருங்கள். அடுத்தது ஜிலேபி. ஜிலேபி மீன் வாங்கினா இங்கே பாருங்கள் மீன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கிலோ நூற்றி நாற்பது ரூபா தான் இது. கிலோ நூற்றி நாற்பது ரூபா. இதை பாருங்கள் மீன் எவ்வளோ கல் மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஓகே மக்களே, இந்த மாதிரி நீங்களுமே வாங்கணும்னா இந்த கடைக்கு விசிட் பண்ணுங்கள். ஏதோ நாங்கள் வாங்குகிறோம் நல்லா இருக்கோம் பொருளுங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதுக்கு மக்களுக்கு சொல்லி மக்களும் வாங்கி நல்லா அவங்களும் பயன்பெறுன்னு சொல்லி தான் நான் சொல்கிறேன். ஓகே ஓகே மக்களே, வாங்க நம்ம இப்போ கழுவலாம். ஓகே, இப்போ மீன் கழுவுறதுக்கு நம்ம கல் உப்பு போட்டுக்குவோம். என்றைக்கும் மீன் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் கல் உப்பு லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு கழுவிக்குங்க. ஏன்னா கிருமி நாசினி மஞ்சத்தூள், கிருமி நாசினி மஞ்சத்தூள், அது இல்லாமல் உப்பு கொஞ்சம் போட்டு பழகுனா அந்த சொர சொரப்பு அழுக்கு இதெல்லாம் போயிடும். அதுக்கு உப்பு போடுறது பாருங்கள். இப்போ அடுத்தது மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் மஞ்சள் கொடுங்க.
போட்டு நல்லா அந்த மேலே இருக்கிற தோலை வந்து நல்லா தேய்ச்சிக்குங்க மண் உப்பில். அப்போ தான் அந்த கசப்பு தன்மை இருக்கும். கட்லா வாவு கட்லாக்குமே ரோகுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும். அந்த இடம் வந்து கொஞ்சம் கசப்பு, அதனால் அந்த இடத்துல நல்லா அப்படி தேய்ச்சிங்க.
ஆ சரி சரி போயிட்டு ஆ.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஓகே மக்களே, போட்டு நல்லா ஒரு பட்டு பட்டி நம்ம தண்ணி ஊற்றி கழுவுனா முடிஞ்சுது, அவ்வளோதான். நல்லா ஒரு தேய் தேய்ச்சிட்டிங்கன்னா இது வந்து நம்ம வந்து மீன் வந்து மீன் வாசம் வந்து கவுச்சி வாசம் அடிக்காது. அதுக்காக தான் நம்ம வந்து இப்படி பண்ணுறது. இப்போ முடிஞ்சுதா? இது நீட்டாக கழுவிட்டால் முடிஞ்சுது. ஓகே மக்களே, வாங்க அதே மாதிரி எல்லா மீனும் கழுவிட்டு காட்டுறேன். மீனில் எனக்கு ஜிலேபிலாம் கழுவியாச்சு பாருங்கள். பாருங்கள், என்றைக்குமே மீன் வாங்கினீங்கன்னா அங்கே வெட் அங்கேயே கீறு போட்டு, என்றைக்குமே மீன் வாங்கினீங்கன்னா மீன் வெட்டுற இடத்துல சொன்னீங்கன்னா இப்படி கீரல் போட்டு கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி கீரல் போட்டுக்குங்க. மசால் போட்டிங்க, வறுக்கிறதுக்கு மசால் போடும்போது இந்த மாதிரி கீரல் போட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், அழகாக இருக்கா? அடி மா உள்ளே மசால் போட்டிங்கன்னா உள்ளே வந்து இறங்கும். நல்லா உப்புலாம் பிடிச்சி மசால் பிடிச்சி சூப்பராக இருக்கும் மக்களே. இந்த மாதிரி ட்ரை பண்ணி எப்பயுமே பண்ணுங்கள். மீன் பார்த்தீங்கன்னா பல பல பலன்னு இருக்குது மக்களே. பாருங்க பாப்பா, அடி வாங்க
ம் ம் ம்.
பாருங்கள் மக்களே. தலைப்பகுதி இருந்ததுன்னா இப்படி கீழே போட்டுக்குங்க. அந்த மசால் ஊறுக்கு தான் அந்த கறி பகுதியில் மட்டும் நம்ம இப்படி போட்டுக்கலாம். அந்த மசாலா வந்து நல்லா இறங்கும். முடிஞ்ச அளவு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு இந்த மசாலா தான் மெயின். இந்த மசாலா வந்து எவ்வளோ தூரம் இறங்குதோ அவ்வளோ நல்லாயிருக்கும். உப்பும் நல்லா இறங்கிக்கும். அவ்வளோதான் மக்களே. ஓகே, இப்போ எல்லா மீனும் கழுவியாச்சு. இப்போ நான் உங்களுக்கு மசால் போடும்போது காட்டுறேன் எப்படி போடுறேன்னு பாருங்கள். இது வந்து மருத்துவ குணமுள்ள மசால், எப்படி போடுறது என்னென்னு கா பாருங்கள். இன்றைக்கி நான் மீன் வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் வேணால் பாருங்கள் என்ன ரேட்டுன்னு பாருங்கள். பிஸ் பிஸ் புட்டேஜ் கிளப்புன்னு போட்டிருக்கா, சத்தி ரோடு கணபதி. பாருங்கள், இங்கே பாருங்கள் மீனோட விலை போட்டிருக்கு பாருங்கள். ரோகு வாங்கினேன். ரோகு பாருங்கள், ஒன்று நூற்றி எண்பத்தி நாலு கிராம் வந்துச்சு. நூற்றி எழுபத்தொம்போது ரூபா ஒரு கிலோ. அப்போ மொத்தம் இரநூத்தி பதினோரு ரூபா வந்திருக்குது. அப்புறம் டேம் வாவல் பார்த்துங்க, நூற்றி சாரி ஒன்று ஒரு கிலோ எழுபத்தி ஆறு கிராமு, மொத்தம் நூற்றி எழுபத்தொம்போது ரூபா ஒரு கிலோ. அப்போது நானூற்றி அஞ்சு ரூபா. பார்த்தீங்களா? இதுதான் இந்த ரேட்டு. ரொம்ப சீப்பு மக்களே இந்த கடையில். பாருங்கள், அடுத்த பில்லு காட்டு மக்களே. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜிலேபி மீன் வாங்கியிருந்தோம் பாருங்கள்.
பாருங்க, ஒன்று இரநூத்தி முப்பத்தி நாலு கிராம் நூற்றி நாற்பது ரூபான்னு போட்டிருக்கா ரேட்டு. அப்புறம் மொத்தம் நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா தான். ஒரு ஒரு கிலோ கால் கிலோ எக்ஸ்ட்ரா, ஒன்றே கால் கிலோ மொத்தம். ஒன்றே கால் கிலோ வெறும் நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா தான். கிலோ நூற்றி நாற்பது ரூபா போட்டிருக்கா. மொத்தம் நூற்றி எழுபத்தி மூணு ரூபா. பார்த்தீங்களா? இவ்வளோதான் மக்கள் இதோட ரேட்டு. மொத்தம் எனக்கு மூணு கிலோ வாங்கினேன், வெறும் அறநூறுவாவில் வேலை முடிஞ்சுது. இதே மாதிரி நீங்களும் வாங்குங்க. வாங்கி நீங்களும் ரொம்ப இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல கடையில் வாங்கும்போது உங்களுக்கு ரேட்டும் கம்மியாக கிடைக்கும், வெட்டுக்கூலி மிச்சமாகும், ரொம்ப சீப்பாகவும் இருக்கும், மீன் நல்லா தரமாக இருக்கும். ஓகே, நீங்கள் பெரிய கடைன்னு பார்க்காதீங்க. பெரிய கடையில் போய் பார்த்து முதல்ல விசாரிங்க. அங்கே வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும், தரமாக இருக்கும், பொருள் தரமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுங்கள். ஓகே, நன்றி மக்களே. மக்களே, மருத்துவ குணமுள்ள நம்ம மீன் மசாலா எப்படி போ போ பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ எப்படி மருத்துவ குணமுள்ள மீன் மசாலா தயாரிக்கிறது பாருங்கள். முதல்ல ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம சீரகம் ஒரு ஒன்றரை ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் மிளகு, உப்பு தேவையான அளவு போட்டு நம்ம மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ. ஏன்னா நான் வந்து மூணு கிலோ மீனுக்கு போடுற மசாலு, அதனால் நான் கால் கிலோ போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக, அதுவும் இல்லாமல் நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், மசால் செமையாக இருக்கும். பார்த்திங்கன்னா கொத்தமல்லி ஒரு சும்மா ஒரு கையில் ஒரு கைப்பிடியில் ஒரு கையில் பாதி பாதி அளவு போட்டுங்க. நீங்கள் தேவையான அளவு போட்டுங்க. நான் மூணு கிலோவுக்கு செய்கிறேன், நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கோ தகுந்த மாதிரி இதில் கம்மியாக போட்டுங்க. இப்போ எல்லாம் போட்டாச்சு. ஓகே மக்களே, மக்களே இப்போ அவ்வளோதான். இப்போ இதை மட்டும் நல்லா அரைச்சிடலாம். அதுக்கப்புறம் என்னென்ன போடுறதுன்னு காட்டுறேன். ஓகே, அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். மக்களே, இப்போ மீனுக்கு நம்ம மசாலா போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சது மசாலா இப்போ போட்டுக்கலாம். அரைச்சிட்டு வந்தோம்லங்க, அந்த மிளகு, மல்லி, சின்ன வெங்காயம், அப்புறம் சீரகம், உப்பு இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்துருக்குறோம். அதை போட்டுட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க மக்களே. உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாக இருக்குன்னு. பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க.
ஓகே
ஓகே
ஓகே இப்போ அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
இது வந்து இஞ்சி பூண்டு
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கிறேன், பார்த்துக்குங்க. பாருங்கள், இஞ்சி டீ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கிறோம். ஓகே, இப்போ அடுத்தது நம்ம மல்லித்தூள் போட்டுக்கலாம்.
ஓகே.
பாருங்கள், மல்லித்தூள் வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குங்க மல்லித்தூள். ஓகே, நம்ம பவுட்ரு தான் போடுறோம், பேக்கெட் ப பவுட்ரு தான்.
மல்லித்தூள் போட்டிங்கன்னா கொஞ்சம் மொறுமொறுப்பு கிடைக்கும். அதுக்கு தான் மல்லித்தூள் போடுறது. ஓகே, போடுறது. ஓகே மக்களே, அடுத்தது மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்குள்ள அளவு போடுறேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. ஓகே, ஏன் நான் அளவாக போடுறேன்னா, மீன் மசால் போடுவோம், மீன் மசால் தூள் கொஞ்சம் போடுவோம். அதனால தான் நான் அளவாக மல்லி அளவாக மிளகாத்தூள் போடுறேன். பாருங்கள், இது வந்து அனிதா மீன் மசால் தூள், அதனால் கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு எல்லாம் கலக்கும்போது கரெக்டாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா ரெண்டு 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 ரெண்டரை ரெண்டு ஸ்பூனுக்கு நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கங்க மஞ்சத்தூள். அடுத்தது வந்து நம்ம மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை வந்து லைட்டாக தொளிச்சிக்கலாம். இந்த மாதிரி கழுவுன தண்ணியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம தொளிக்கிறதுக்கு மீன் மீன் பரட்டும் போது தொளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், அது ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் மக்களே. இப்போ வாங்க மீன் பரட்டலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை நல்லா பரட்டினீங்கன்னா முடிஞ்சுது. ஓகே,
ம்.
அனிதா தூள் போட்டு எல்லாத்தையும் அது வந்து மக்களே பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக மீன் மசாலா போட்டாச்சுன்னு. இங்கே பாருங்கள், நல்லா போட்டு இந்த கேப்லாம் போட்டு பாருங்கள். இந்த கேப்புலாம் நல்லா போட்டு உள்ளெல்லாம் நல்லா போட்டு நல்லா ஊற வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊறிச்சுன்னா இன்னும் அருமையாக இருக்கும். ஓகே, வாங்க நம்ம ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நம்ம வறுக்கலாம். ஓகே வாங்க மக்களே, இப்போ நம்ம வாங்க மக்களே இதை கொஞ்சம் நல்லா ஊற வச்சிடலாம். ஊறினதுக்கப்புறம் நான் வறுத்து உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே மக்களே, எனர்ஜி அப்போ தான் நாங்கள் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு எனர்ஜியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, வாங்க நம்ம இது நான் வறுக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். ஓகே மக்களே, மக்களே இங்கே பாருங்கள், நம்ம மீன் நல்லா ஊறிடுச்சு. பிரிட்ஜில் வச்சோம், ஒரு அரை மணி நேரம் பிரிட்ஜில் வச்சுருந்தோம். பாருங்கள் எப்படி ஊறி நல்லா ட்ரை ஆகி நல்லா மசாலா பிடிச்சி சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க இப்போ வறுக்கலாம். பாருங்கள் மக்களே, நாங்கள் எப்பயுமே இந்த மாதிரி த தோசைக்கல்லில் தான் வறுப்போம். நல்லா இரும்பு இரும்பு கல், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக எண்ணெய் ஊற்றி வறுப்போம். ஏன் இவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கோன்னா, நாங்கள் வறுக்க வறுக்க எண்ணெய் கம்மியாயிரும், அதனால தான் இவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். நீங்கள் லைட்டாக ஊற்றினா போதும், எண்ணெய் ஊற்றி வருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்சது தவாவில் வருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். ஓகே வாங்க நம்ம மீனை போடலாம். மக்களே, முதல்ல வந்து நம்ம ரோகு மீன் போடலாம். அடுத்தது வாவல் மீன்.
மக்களே, மீனை நீங்கள் போடும்போதே தெரியும் அந்த மீன் மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பாருங்கள். அதுக்காக நான் என்னடா மீனாகவே சொல்லிகிட்டு இருக்கிறா, நல்லாயிருக்கு மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்கிறான், மீன் ப்ரொமோஷன் பண்ணுறானா, மீன் கடையை மீன் கடையை ப்ரொமோஷன் பண்ணுறான்னு நினைப்பீங்க. அப்படிலாம் இல்லை மக்களே. எங்களை ப்ரொமோஷன் பண்ணுற அளவு நாங்கள் பெரிய ஆள்லாம் ஆகலை. உன்னி அதுக்கு வந்து உன்னி நிறைய நாள் இருக்குது, டைம் இருக்குது. இப்போதைக்கு அப்படிலாம் ஆக வாய்ப்பில்லை. மேலே அப்படி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்க நல்லாயிருக்கும். அந்த கருவேப்பிலை வாசனையில் இறங்கிச்சா அருமையாக இருக்கும். ஏன்னா நான் ப்ரமோஷனுக்காக சொல்ல மக்களே, ஏன் சொல்கிறேன்னா மக்களும் இந்த மாதிரி நல்லா தரமான மீன் வாங்கி ரேட்டு மலிவான விலைக்கு மீனை வாங்கி மக்களும் சாப்பிட்டு அவங்களும் நல்லா திருப்தி அடையணும், அவங்களும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சார் நான் சொல்கிறேன். அவ்வளோதான், வேறு ஒரு காரணத்துக்காகவும் இல்லை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மீன் வறுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மீன் வந்து திருப்பி போடும்போது உங்களுக்கு காட்டுறேன். இது கொஞ்ச நாளாக வேகட்டும் மக்களே. வாங்க இப்போ மீனை திருப்பி போட்டு பார்க்கலாம். பாருங்க மக்களே, ஃப்ரெஷ்ஷான மீனுங்கிறதுக்கு இதுதான். பாருங்கள், அப்படியே மீனே பார்க்குறக்கே பல பல பலன்னு இருக்கு. பல பலன்னு இருந்தாலும் பத்தாது மக்களே, மீன் வந்து நல்லா அமுத்தி பார்க்கணும், கல் மாதிரி இருக்கணும். அந்த செவுளுக்கிட்ட வந்து நீங்கள் திறந்து பார்த்தா அது வந்து நல்லா நல்லா செவ செவன்னு இருந்துச்சுன்னா நல்லா ஃப்ரெஷ் மீன் அர்த்தம். அதே கொஞ்சம் மங்கலாக இருந்தால் பழைய மீன் அர்த்தம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஓகே மக்களே, இது வறுத்தரலாம். வறுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். சாப்பிடும் போது டேஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். மக்களே, வறுக்க வறுக்க எனக்கு முடிய மாட்டேங்குது. சூப்பராக இருக்குமான்னு நினைக்கிறேன். வறுக்க வறுக்க என்னால் முடியல மக்களே. ரொம்ப கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன், சரியான டேஸ்ட்டாக இருந்தது. சரி, இப்படியே நின்று நம்ம ரிவ்யூ சொல்லிடலாம், இப்படியே நின்று நம்ம ரிவ்யூ சொல்லிடலான்ட்டு தான் சொல்கிறேன். பாருங்கள். வாங்க இப்போ நம்ம ஜிலேபி மீன் பாருங்கள். ஜிலேபி மீன் வந்து வச்சுருக்கிறேன். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இங்கே பாருங்க, மீன் அப்படியே தொ மீன் அப்படியே தொட்டிங்கன்னா ரேக்க ரேக்க கறி வருது. உப்பு உப்பு எல்லாம் பர்ஃபெக்ட் மக்களே. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப பெஸ்ட்டு, ரொம்ப சூப்பர் மக்களே. பாருங்கள், மசாலோடு இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெஷ் மீனாக இருக்குது. அந்த மசாலு இந்த மாதிரி டேம் மீனில் தான் இந்த மாதிரி கிடைக்கும். மறந்துட்டேன் நான், இது வந்து டேம் மீன் மக்களே, அதனால தான் இவ்வளோ டேஸ்ட்டு. டேம் மீன் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு கடல் மீனோட டேம் மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் டேஸ்ட். ஓகே மக்களே, அருமையாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே மக்களே, மக்களே இங்கே பாருங்கள், மீன் ஃபைனலாக நம்மளுக்கு மீன் ரெடி. இங்கே பாருங்கள் பீஸெல்லாம் ரோகு மீன் இது.
மீனோட
இது வந்து பாறை மீன். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள்.
தலை
வாங்க மக்களே, இப்போ என் குழந்தைங்கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்ல, என் கொ குழந்தைங்கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்லலாம். ஓகே தர்சன் சாப்பிட்டு பார்த்து சொல்ல எப்படிக்குன்னு. பாப்பா எப்படி இருக்குது? என்ன மீன் சாப்பிட்ற? ரோகுவா?
ஆ சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்குது? சாப்பிட்டு பாரு, முதல்ல சாப்பிட்டு சொல்லு. ஏற்கனவே சாப்பிட்டா அதான் சூப்பருங்கிறா. எப்படி இருக்கு சொல்லு, சாப்பிடு. பார்த்து சாப்பிடு, முள் இருக்கும்.
மக்களே இப்ப சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க.
இங்கே எப்படி இருக்கு சொல்லு.
வாடா வாடா இந்த மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே. பா தம்பி எப்படி இருக்குது? அவனுக்கு சந்தோஷத்தை தாங்க முடியலைங்க மக்களே. இந்த மாதிரி மீன் வறுத்து கொடுத்துட்டா அவன் திருப்தியாக சாப்பிட்டுக்குவான். ஓகேவா? நல்லா இருக்கா?
எப்படி இருக்குது மீன்? டேஸ்ட் எப்படி இருக்குது?
டேஸ்ட் எப்படி இருக்குது? மீன் முதல்ல சாப்பிடு, மீன் எடுத்து சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
நல்லா இருக்குது.
அவன் இந்த கையில் சாப்பிடுவான் மக்களே, எப்பயுமே லெஃப்ட் ஹேண்டா?
முள்ளு இல்ல, சாப்பிடு.
லெஃப்ட் ஹேண்டா அது லெ எப்பயுமே லெஃப்ட் ஹேண்டாக சாப்பிடுவான் மக்களே.
Left hand.
எப்படி தம்பி இருக்கு? ஓகே சாப்பிடு. இந்த வீடியோக்கு என்ன பண்ணணும் சொல்லு.
நெய் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே ஓகே தம்பி. பாப்பா இந்த வீடியோக்கு என்ன பண்ணணும்?
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம உங்க கையால அனுப்பிச்சு விட்டுருங்க.
ஆ ஏன் மக்களே, மக்களே எங்களுக்காக இல்லைனாலும் இந்த குழந்தைங்களுக்காவது ஒரு சப்ஸ்கிரைப் ஒரு லைக் பண்ணிடுங்க.
பொண்ணான கை.
பண்ணிடுவீங்க, நம்ம சப்ஸ்கிரைப் நீங்கள் பண்ணிடுவீங்க. ஓகே மக்களே, போட முடிஞ்சு. ஓகேவா மக்களே? நானே ஃபைனலாக அங்கேருந்து சாப்பிட்டேன், என்னால் முடியல. ஏன்னா அந்த மீனுக்கு அதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மீனுக்கு அதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இங்கே பாருங்கள். ஓகே வாங்க, நம்ம ஃபைனல் நம்மளும் ஒரு மீன் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ரோகு ரோகு எடுத்து சாப்பிட்றேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க மக்களே, இதை சாப்பிட்டு பார்க்கலாம் அந்த ரோகு மீன் எப்படி இருக்குன்னு.
கமான் போன் மீடியா. ஆஹா
தெரியுதான்னு தெரியல, அப்படியே பஞ்சு மாதிரி போகுது மக்களே.
ஆஹா.
வாழ மக்களே. ஆஹா,
சூப்பர் மக்களே, அருமை அருமை.
சூப்பர்.
இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி மறக்காம இதே மாதிரி மசாலா போட்டு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அருமை.
அருமை. குழந்தைங்க வந்து பெரிய வயசு சாப்பிட்லாம். அருமை. நான் சொல்கிற வீடியோக்காக சொல்கிறேன், நான் செய்கிறதுக்காக சொல்ல, உண்மையாலும் நல்லா இருக்குது. இது வந்து எங்கள் அம்மாட்ட கூட கேட்டு பார்க்கலாம், இருங்க.
ம்.
ஓகே, கேளுங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எங்கள் அம்மா சொல்கிறாங்க, அவங்க மூஞ்சி காட்டல பாருங்கள், நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, பாருங்கள், கேட்டுக்குங்க.
மசாலா அருமையாக இருக்குது.
ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.